Hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கோயில் கிளம்பிட்டுருக்கேன். ஸோ அப்படி தான் நான் எப்படி ரெடி ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பர்பிள் அனார்கலி தான் நான் வந்து வியர் பண்ணியிருக்கேன். ஸோ கம்ப்ளீட் ஃபுல் அனார்கலி இது. பட் ஷால் வந்துட்டு நானே இதுக்கு வந்து மேட்ச் பண்ணிக்கிட்டேன். இது வந்து வேறு ட்ரெஸ்ஸோட ஷால். ஸோ இந்த டாப் மட்டும்தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி வாங்கினேன். தையல் கடை அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து தான் நான் இந்த டாப் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ கீழே வந்து பேஜோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஜார்ஜெட் மெட்டீரியல் இது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக என் ஃபிட்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக இருக்குது. ஸோ நான் ஃபுல் லுக் என்னோட காட்ட முடியல. ஸோ மேபி நான் வந்து உங்களுக்கு பேக்கில் வேணால் எடுத்து காட்டுறேன். மேபி லாஸ்ட்டில் உங்களுக்கு அந்த லிப் டிப்ஸ்லாம் ஆட் பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம மேக்கப் குள்ள போகலாம். ஸோ ஸ்கின் ப்ரெப் பண்ணிக்கிறேன் மாய்ஸ்சரைசர் ஸ்டார்ட்டோட. இன்னைக்கு சும்மா ஒரு மினிமலான மேக்கப் தான். நான் ஃபுல்லாக வந்து ஃப்ளாலெஸ்ஸாலாம் கொடுக்க போகிறது இல்லை. ஜஸ்ட் நான் வந்து ஃபவுண்டேஷன் கூட யூஸ் பண்ணாமல் தான் போட போகிறேன். இதை it gonna be நான் டெய்லியும் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு ப்ராடக்ட்ஸ். ஐ மீன் நான் ரெகுலராக ஒரு மேக்கப் போடுறேன்னா அது இதுவாக தான் இருக்கும். ஸோ அதை தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் மேக்கப் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ப்ரெப் பண்ணிக்கிட்டிங்கனாவே வந்து மேக்கப் வந்து கம்ப்ளீட்டாக சூப்பராக உங்களுக்கு வந்து டேர்ன் அவுட் ஆகும். ஸோ ஸ்கின் ப்ரிப்ரேஷன் தான் வந்து மேக்கப்போட பேசிக் ஆன ஒரு இம்பார்ட்டன்ட் திங். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸ்கின் ப்ரெப் பண்ணாமல் எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே நீங்கள் வந்து ஸ்கின்ல போட்டிங்கன்னா கண்டிப்பாக சென்சிட்டிவ் ஸ்கின்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது ரியாக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. நான் டேரெக்டாக காம்பேக்ட் போயிடுறேன். எந்த ஒரு கன்சீலர் எதுவுமே நான் வந்து யூஸ் பண்ணல. ஏன்னா எனக்கு என்னமோ எனக்கு நேச்சுரலாக வந்து எனக்கு காட்டணும் அப்படின்னு இருந்தது. ரெகுலராக நான் இதுதான் பண்ணுவேன் எந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுனாலும். ஜஸ்ட் நான் வந்து ஒரு கம்ப்ளீட் லுக் க்ரியேட் பண்ணணுன்னா மட்டும்தான் ஃபவுண்டேஷன் ஏதாவது போடுவேன். இல்லைன்னா நான் இந்த ஒரு லுக்லேயே வந்து முடிச்சுப்பேன். லுக் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஒரு ப்ரௌன் ஷேட் எடுத்து ஃபஸ்ட் அப்ளை பண்ணிக்கிறேன். சும்மா என்னோடய ஐஸ் வந்து கொஞ்சம் போல்டாக தெரியணுன்றதுக்காக மட்டும்தான். ரோஸ்க்கு வந்து என்னோடய ஃபேவரட்டான இந்த ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். பிஎஸ்சியோட ஜெல் ஐப்ரோ. ஜெல் மாதிரி இருக்காது, ஒரு மாதிரி ரொம்ப திக்காக இருக்கும். இன்றைக்கி வந்து காஜல் மட்டும் வைக்க போகிறேன் நான், லைனர் எதுவும் யூஸ் பண்ணாமல். அண்ட் லிப்ஸ்டிக்கு ஒரு மிஸ்ட் யூஸ் பண்ணிக்கிறேன் நான். இது வந்து நல்லா லாங் லாஸ்டிங்காக இருக்கும்.
ஓரளவுக்கு முடிஞ்சுச்சு. ஸோ பிந்தி வந்து என்ன வைக்கலாம். And this is my final look. So இப்படி தான் நான் வந்து இன்றைக்கி ரெடி ஆயிருக்கேன். அண்ட் இதுதான் என்னோட ரெகுலர் லுக்னே கூட வச்சுக்கலாம். பெருசாக காம்பேக்ட் எதுவுமே, ஃபவுண்டேஷன்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் வெறும் காம்பேக்டோடவே நான் வந்து லுக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஐலைனர் கூட வைக்காமல் வெறும் காஜலோட லுக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்க ப்ராடக்ட்ஸோட லிங்க் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் கேளுங்க, I share you. And இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.